ஆழியாண்ட அரசர்கள். பண்டைய தமிழ் அரசுகள் 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே மாபெரும் கடல் வல்லரசுகளாகவும் இருந்துள்ளன. வலிமை மிக்க கடற்படைகள் கொண்டு தங்கள் கடல் வணிகத்தையும் நாட்டையும் பாதுகாக்க கடற்பரப்பில் ஆதிக்கம் செலுத்தினர். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் சேரன் செங்குட்டுவன் தனது கடற்படை மூலம் கடம்பக் கொள்ளையர்களை அழித்தான் என பதிற்றுப்பத்து குறிப்பிடுகிறது. சேர மன்னர்கள் கடற்போரில் வல்லவர்களாக திகழ்ந்ததற்குச் சான்றாக பரணர் எழுதிய பதிற்றுப்பத்து பாடலொன்றில் சேரன் செங்குட்டுவனை கடல் பிறக்கோட்டிய குட்டுவன் என்கிறார். கொங்கர்களோடு பெரிய கடற்படையுடைய சேரன் செங்குட்டுவன் புரிந்த கடற்போரில் வெற்றி பெற்றது அகநானூற்று பாடலொன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சோழ மன்னன் கரிகால் சோழன் தனது பெருங்கடற்படையைக் கொண்டு இலங்கை மீது தாக்குதல் நடத்தி அங்கு தனது புலிக்கொடியை நாட்டினான் என்றது செய்தி மகாவம்சம் நூலில் இடம்பெற்றுள்ளது. சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையில் செல்லும் கப்பல்கள் கடாரம் துறைமுகம் வழியாகவே சென்று வந்தன. 11ஆம் நூற்றாண்டில் இப்பகுதியில் சீன வணிகர்களின் அச்சுறுத்தல்கள் மிகுந்தன. தமிழ் வணிகர்களுக்கும் இப்பகுதியில் வாழ்ந்த தமிழர்களுக்கும் இதனால் பல இன்னல்கள் நிகழ்ந்தன. எனவே மாமன்னன் ராஜேந்திரன் பெரும் கப்பற்படையுடன் சென்று கடாரம் வென்றான். இலங்கையில் சோழர் ஆட்சியை நிலைநாட்டியதும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலிருந்து சீன எல்லையை வரை அலைகடல் நடுவே பல களஞ்செலுத்தி சோழ பேரரசின் ஆதிக்கத்தை நிலைநாட்டிய பெருமை ராஜேந்திர சோழனையே சாரும். ஆழியாண்ட அரசர்கள் பற்றிய தொகுப்பு இது. நன்றி, வணக்கம்.